வணக்கம். இப்போ நான் காமிக்க போகிறது என்ன அப்படின்னா, நீங்கள் நம்பவே முடியாது, எய்ட்ஸ் நோயை கூட குணப்படுத்தக்கூடிய ஒரு மருந்துன்னு வச்சுக்கிறீங்களேன். ஏ டு இசட் நம்ம உடம்புல என்ன நோய்கள் வந்தாலும் அந்த நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு சில பொருள்கள் சேர்த்து வைத்தியர்கள் இதை செஞ்சு பயனடைய வேண்டுகிறேன். இல்லை நீங்களே வைத்தியராக மாறுங்க. வைத்தியராக மாறுறவங்க தயவு செய்து இந்த நோய்க்கு மட்டும் யாருக்கிட்டையும் அதிகமாக சன்மானம் வாங்காதீங்க. காரணம் என்னென்னா, ஒரு உயிர், அந்த உயிர் உழவனின் நண்பன் மண்புழு. நல்லா பாருங்க, மண் பூநாகம் அப்படின்னா மண்புழு. அதுலேயும் இந்த பூநாகம் எந்த எந்த இடத்துல எடுக்கணும் அப்படின்னா நல்லா கவனம் பாருங்க, பூநாக செந்தூரம். இந்த பூநாகம் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் எங்கே எடுக்கணும் அப்படின்னா செம்மண்ணில் இருக்கணும். அந்த செம்மண்ணில் இருக்கிற இந்த நாக்கலாம்பூச்சி மண்புழு எந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய உயிரை காப்பாற்றுதுன்னு நீங்கள் பாருங்கள். அப்படிங்கையில் மனித நேயம், அதாவது ஒரு உயிரை வந்து கொல்றது, எனக்கு இந்த மண்புழுவை வந்து கொல்றதுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்காத காரியம். ஆனால் இது வந்து ஒரு உயிரையே காப்பாற்றும் அப்படிங்கிறதுனால உயிரை காப்பாற்றுற இந்த மண்புழுவுக்கு நம்ம வந்து ஒரு நன்றி சொல்லணும். நன்றி சொல்லி அதை வந்து தெய்வமாக கும்பிட்டுட்டு வணங்கிட்டு அப்புறம்தான் இதை வந்து செய்யணும். எப்படின்னா இந்த இதை மண்புழுவை என்ன செய்யணும், கொண்டாந்து கொண்டாந்து பாலாவது பாலிலாவது மோரிலாவது சுத்தி செய்து மண் இல்லாமல் நன்கு உருவி கடு வெயிலில் உலர்த்தி பொன்மேனியாக வறுத்து சூரணித்து கொள்க. எது? இந்த மண்புழுவை. அதுக்கடுத்து சுக்கு, மிளகு, திப்பிலி, கடுக்காய் தோல், கடுக்காய் உள்ள விதையை எடுத்து விதையை எடுத்துவிட்டு வெறும் தோல் மட்டும் தான் எடுக்கணும். சீந்தில் கொடி, நெல்லி வற்றல், தாண்டிக்காய், சித்தரத்தை, கற்கடக சிங்கி, மூங்கில் உப்பு, தூதுவளை சமூலம். இது எல்லாத்தையும் இந்த பூனாக மட்டும் முப்பத்தஞ்சு கிராம், மற்றது எல்லாம் பத்து பத்து கிராம். சரியா? செய்பாகம் இங்கு கூறப்பட்ட பனிரெண்டு சரக்குகளையும் சூரணித்து சமநடை சீன கற்கண்டின் சூரணமும் கண்டங்கத்திரியை அரைத்து அதனிடையில் வைத்து பற்பம் செய்த பழத்தில் அரை பழம் கால் பழமும் கூட்டி கலந்து வைத்து கொள்க. பிரயோகம்: இச்சூரணத்தில் வேலைக்கு கால் தோலா வீதம் இரண்டு நேரம் பசு வெண்ணெயில் அரைத்து பசு வெண்ணெயில் அயச்சந்திரத்துடனாவது காந்த சந்திரத்துடனாவது மதித்து சாப்பிட சயம். சயம்னா என்ன? அதாவது எய்ட்ஸ் நோய் முத்துச்சுன்னா டிபி, அந்த டிபி நோயை காசம், பாண்டு, குன்மம், நீராம்பல், கிராணி, மூலம், சூதக வாயு, இரத்த காசம், மேக அழலை முதலிய வியாதிகள் அனைத்தினது நிலைமைக்கு தக்கவாறு பத்து இருபது நாட்களில் குணப்படுத்தப்படும். பத்தியம்: மோர், புளி சம்பந்தம், புளி, பூண்டு, கடுகு, எள்ளு இவைகள் ஆகாது. பால், நெய், வறுத்த உப்பு முதலியவற்றையும் மற்றவற்றையும் சமயமறிந்து சேர்த்துக்கொள்க. இப்படிப்பட்ட அருமருந்த சாதாரண ஆட்களாக நீங்கள் இருந்து வைத்தியராக மாறி மக்களுக்கு தொண்டு செய்யும்படி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.